Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல மனோஜ், முத்து, ரவி இவங்க மூணு பேரும் மொட்டை மாடியில உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே தங்களோட ப்ராப்ளத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க கிச்சன்ல மீனா, ஸ்ருதி, ரோகிணி இவங்க மூணு பேரும் பிரச்சனைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சீரியல்ல பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டிஸ்கஷனை நமக்கு காமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்பயும் அதையே காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மனோஜ் விஜயாவை கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாப்ல. ஏன்னா மனோஜை இப்பதான் நல்லா பயமுறுத்தி இருக்காங்க இல்லையா? இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா உன் பொண்டாட்டி உன்னைய விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்தி வச்சிருக்காங்க இல்லையா? அதனாலேயே பயந்துகிட்டு நம்ம மனோஜ் தைரியமா அம்மா கிட்ட பேச முடிவு பண்ணிட்டாப்ல. அது மட்டும் இல்ல, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தான் பேசுறாப்ல. இதுக்கப்புறம் ரோஹிணியை நான் கடைக்கு அழைச்சிக்கிட்டு போறேன் அப்படின்னு தான் கேட்கிறாப்ல. ஸோ இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க இல்லையா? விஜயா மட்டும் இருந்துகிட்டு இவங்க கிட்ட இப்படிலாம் பேசுனா சரிப்பட்டு வராது, சரி நீ ரோஹிணிய கடைக்கு அழைச்சிக்கிட்டு போ, ஆனா ஒரு கண்டிஷன், இதுக்கு அப்புறம் நீ என்கிட்ட பேசவே கூடாது, நானும் உன்கிட்ட பேசவே மாட்டேன், நீ யாரோ நான் யாரோ, நீ ரோஹிணி கூட குடும்பம் நடத்தி என்ன வேணாலும் நடத்திக்கோ, நான் கண்டுக்க மாட்டேன் ஆ அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம விஜயா. சொல்றது மட்டும் இல்லாம ஏந்திரிச்சு போயிடுறாங்க. விஜயா இப்படி சொன்னா மனோஜ் என்ன செய்வாப்ல அப்படிங்கிறது தான் தெரியல. இப்ப எல்லாருமே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்படியே நம்ம சீதாவோட வீட்டை காமிக்கிறாங்க. அப்ப சீதாவை பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து அருணும் அருணோட அம்மாவும் வர்றதா வந்து பாத்தீங்கன்னா சீதா மோயினாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆனா மீனா இந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்லாம பொய் சொல்லிட்டு எனக்கு பூ ஆர்டர் வந்திருக்குன்னு கிளம்பிடுறாங்க. ஸோ வீட்டுக்கும் போயிடுறாங்க. அங்க அருணோட அம்மா வர்றதுனால எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்துடுறாங்க. இதோட இன்னி episode முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.